வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வட்டமலை முத்துக்குமாரசாமி திருக்கோவிலுக்கு வந்திருக்கிறோம். அது போகிற வழி இதுதான். நம்ம உள்ளார போய் பார்க்கலாம். பாருங்க, மயிலெலாம் நடனம் ஆடி நம்மளை வரவேற்குது. முருகன் நம்ம முன்னாடியே நின்று வரவேற்கிற மாதிரியா இருக்குது. அழகாக இருக்குது பாருங்க. மயில்கள் நிறைய இருக்குது. இங்கே ஒரு புத்து கோவில் இருக்குங்க. நாகம்மா சிலையெல்லாம் இருக்குது. பக்கத்துலேயே குதிரை கருப்பணசாமி இருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பக்கத்தில் ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் வட்டமலை அப்படிங்கிற ஊர். அங்கே வந்து முக்கியமான ஒரு கடவுள் இருக்கிறாரு. நம்மளோட கந்த கடவுள், சொந்த கடவுள் முத்துக்குமார சுவாமி. அந்த முருகன் வந்து நம்ம மேலே இருக்கிறாரு மலையில். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்லுவாங்க. ஆனால் இது சின்ன குன்று தான். இங்கே முருகன் வந்து அழகாக ரம்மியமாக காட்சி கொடுக்குறாரு. நம்ம அவரை தரிசனம் பண்ண வந்திருக்கிறோம். வாங்க மேலே போய் நம்ம அவரோட சிறப்புகளை தெரிஞ்சுக்குவோம். போகிற வழியிலே பார்த்துட்டு அந்த கோயில் எப்படி இருக்குது, சிற்பங்கள்லாம் எப்படி இருக்குது என்னன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இங்கே வந்து பழைய தேர் ஒன்று உடஞ்சி அப்படியே இருக்குது கோயிலுக்கு வெளியே என்ட்ரன்ஸ்லேயே. இது வந்து படி ஏறுறதுங்க. வாங்க மேலே போய் நம்ம கோயில் முருகனை பார்க்கலாம். இது வண்டி போகிறதுக்கு தனியாக பாதை இருக்குது. டூ வீலர் வழியாகவும் போகலாம், நம்ம படியேறியும் போகலாம். வாகனம் போகிறதுக்கு அங்கே மேலே அந்த சாலையை அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது வழியாக வாகனம் போகலாம்.
கோவிலோட வியூ எப்படி இருக்குது பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது. இந்த ராஜ கோபுரத்தோடு பார்க்கும்போது அழகாக இருக்குது.
இந்த பாதம் வந்து ஆதி காலத்து முருகனோட பாதம்னு சொல்லுவாங்க, அப்படி சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதை இங்கே பதிச்சிருக்காங்க. இது சுமார் ஒரு நூறு படி தாங்க இருக்கும். ஏறுறது அவ்வளோ கஷ்டம் இல்லை, ஈஸியாக ஏறிடலாம். இது விநாயகர் சன்னதிங்க. படி ஏறி நம்ம வந்துக்கிட்டு இருக்கையிலே பக்கத்துலேயே விநாயகர் சன்னதி இருக்குது. இந்த சன்னதி வந்து இடும்பன் சன்னதிங்க. இவர் வந்து முதல் முதலாக முருகனுக்கு காவடி எடுத்தவர் இடும்பன் தான். அதுக்கப்புறம் தான் மக்கள்லாம் காவடி எடுக்க ஆரம்பித்தாங்க. அந்த இடும்பன் சன்னதி இங்கே மேலே இருக்குது. விநாயகர் சன்னதி பக்கத்துலேயே இடும்பன் சன்னதி இருக்குது.
இதான் தீபஸ்கம்பம். முன்னாடி கோயில் என்ட்ரன்ஸ்லேயே மேலே ஏறினோடனே இந்த கம்பம் இருக்குது. அதில் வந்து ஃப்ரண்டில் விநாயகர் விநாயகர் சிற்பம் செதுக்கியிருக்காங்க அந்த கம்பத்தில். அப்படியே முன்னாடி வந்தோன்னா முருகன் வள்ளி தெய்வ யானையோட காட்சி கொடுக்குறாருங்க அழகா. இங்கே முருகனோட மயில் வாகனம். இவங்கள தரிசனம் பண்ணிட்டு நம்ம உள்ளார போய் முருகனை பார்க்கலாம்.
இதான் கோவிலோட நுழைவாயில். அருள்மிகு ஸ்ரீ முத்துக்குமாரசாமி திருக்கோயில் இருக்குது. உள்ளார வந்தோன்னே வேலை வணங்குவதே வேலை மேற்பலகை இருக்குது.
இங்கே வந்தோன்னா விநாயகர் வேல் இருக்குங்க.
அப்படியே முன்னாடி வந்தோம் அப்படின்னா விநாயகர் சிலை, பக்கத்துலேயே வேல் இருக்குது பாருங்க, அழகா முருகனோட வேல், கொடிக்கம்பம் இருக்குது.
கம்பம் இருக்கு.
அவங்கள வணங்கிட்டு அப்படியே முன்னாடி வந்தோம்னா இங்கே மயில் வாகனம் சின்னதாக இருக்குது பாருங்க.
கோயில் உட்பிரகாரத்தில் வீரபாகு சிலை. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா நவக்கிரகங்கள் இருக்கு. சுற்று பிரகாரத்தில் இங்கே ஒரு ஹோல் இருக்குங்க, பெரிய ஓட்டை. இங்கேருந்து பார்த்தா சிவன்மலை ஆண்டவர் கோவில் தெரியும். சிவன்மலை ஆண்டவர் கோவில் ஆயிரம் வருடம் பழமையான கோயிலால சிற்பங்கள்லாம் அழகா செதுக்கி வச்சிருக்காங்க. இந்த சிற்பங்கள் பாருங்க. இங்க துர்க்கை இருக்கு. துர்க்கை சிலையை வடிச்சிருக்காங்க. குட்டி குட்டி சிலையெல்லாம் பாருங்க, அழகா இருக்கு.
இந்த வடிவமைப்பெல்லாம் கல்லுலேயே செஞ்சுருக்காங்க. கோயில் பின்புறம் ஒரு கதவு இருக்குது, அது பூட்டி இருக்கு. அப்படியே பின்னாடி போகிறதுக்கு வழி இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே தட்சிணாமூர்த்தி இருக்காரு. சின்ன சின்ன அறைகள்லாம் இருக்குது.
கோவில் மண்டபத்தில் சுந்தரோட சிற்பத்தை வடிவமைச்சிருக்காங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானையோட கோபுரம், அவங்க சன்னதி கோபுரம். அடுத்து முருகனோட சன்னதி கோபுரம் இங்கே இருக்குங்க.
அருள்மிகு வட்டமலை முத்துக்குமார சுவாமி திருக்கோவில், திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம். காங்கேயத்திலிருந்து எட்டு கிலோமீட்டருங்க வட்டமலை முருகனுடைய ஆலயத்துக்கு வர்றதுங்க. இது பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்டதுங்க. செவ்வாய்க்கிழமைங்க அபிஷேகம் பூஜைகள் நடைபெறும். சஷ்டி அபிஷேக பூஜைகள் நடைபெறுங்க. கிருத்திகை அபிஷேக பூஜைகள் நடைபெறுங்க. வட்டம் பழனிக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த முத்துக்குமார சுவாமி மேற்கு பார்த்த சன்னதி. இங்கே வந்து வழிபட்டாவே சகல விதமான ஐஸ்வர்யங்களும் எல்லா காரியங்களும் நடக்கும். கொங்கண சித்தர் இங்கே வந்து இருந்த இடங்க. இங்கே வந்து இருந்துட்டாங்க. அவர் ஊதியூர் போயிருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா தைப்பூசம். தைப்பூசம் வந்து எடப்பாடி பக்தர்கள்லாம் இங்கே வந்து இந்த வட்டமலை முருகனை பிரார்த்தனை பண்ணிட்டு அவங்க சுவாமிக்கு அபிஷேகங்கள் பூஜைகள்லாம் செய்துட்டு போவாங்க. நீங்கள் என்ன காரியம் வேண்டுறீங்களோ அந்த காரியம் கண்டிப்பாக நடக்கும். திருமணம் மற்றும் புத்திர பாக்கியம் மற்றும் தொழில், உடம்பு சம்பந்தப்பட்டது எல்லாமே வந்து இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்தாவே மிகப்பெரிய ஒரு கண்டிப்பாக நடக்கும். வாழ்க வளமுடன்.
கோயில் மேலே இருந்து பாருங்களேன், சுற்றி ஒரு அழகாக பசுமையாக ரம்மியமாக இருக்குது. மயில் சத்தம்தான் நல்லா அழகாக இருக்குது. இங்கேருந்து தூரத்தில் பாருங்கள், சிவன் மலை தெரியுது நமக்கு. இங்கேருந்து சிவன்மலை ஆண்டவரை தரிசனம் பண்ணிக்கலாம். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஊதியூரில் இருக்க கொங்கண சித்தர் பொன்னூதி மாமலை அங்கே தெரியுது பாருங்க.
வணக்கங்கம்மா.
இந்த கோயிலுக்கு அடிக்கடி வருவீங்க?
ஆமாங்கம்மா, இந்த கோயிலுக்கு நான் டெய்லி வந்துக்கிட்டு இருக்கிறேங்கம்மா.
சரிங்க. எப்படி இவரோட சிறப்பு என்ன, எப்படின்னு
இவருடைய சிறப்பு என்னங்கன்னாம்மா, நீங்கள் நாம் என்ன இந்த கோயிலுக்கு வந்து அடியெடுத்து வச்சோம்னா, இந்த கோயிலுக்கு மலை ஏறி இந்த முருகப்பெருமான வட்டமலை முருகப்பெருமான முருகனை வந்து நினைச்சோம்னா இது நம்ம நினைக்கிறது, நம்ம என்ன நினைச்சாலும் அப்படியே அந்த கடவுள் நம்மளுக்கு அந்த ஒரு நல்ல வரம் கொடுப்பாங்க. அந்த ஒரு நல்ல ஒரு இது நல்ல ஒரு மனு காரியமும் ஜெயிக்கும். எல்லா காரியமும் நல்லா இருக்கும். நீங்க எப்பயுமே மனசுக்குள்ள நல்லதே நினைங்க. நல்லதே நினைச்சு நல்லதே நினைச்சு இந்த சாமி கும்பிட்டோம்னா எல்லாமே நல்லதே நடக்கும். எனக்கு பெரிய ஒரு கஷ்டங்கள்லாம் வந்தது. எனக்கு சரியான ஒரு கஷ்டங்கள் வந்தது. எங்க எனக்கு வந்து சரியான ஒரு, நான் ஒரு கம்பெனி வச்சிருந்தேன். அந்த கம்பெனி அஞ்சு கோடி ரூபாய் லாஸ் ஆச்சு.
ஓ,
அஞ்சு கோடி ரூபாய் லாஸ் ஆச்சு. இன்னைக்கு இந்த இந்த கடவுளை வந்து பார்க்கங்காட்டியும் எனக்கு எல்லாமே நல்லதா நினைச்சு. என் பையனுக்கு கல்யாணம் ஆகி போச்சு, மேரேஜ் ஆயிடுச்சு. என் பொண்ணு என் பொண்ணு நல்லா ஐடி எல்லாமே நல்லதா இருக்காங்க. இன்னும் நான் இடம் வாங்கியாச்சு, எல்லாம் வாங்கிட்டேன், நல்லா இருக்கேன்.
எல்லாம் முருகனோட கிருபையில.
எல்லாம் முருகனுடைய அருள், எல்லாம் நம்ம முருகனுடைய அருள் தான் நம்ம.
பரவாயில்லைங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாம் முருகனுடைய அருள். நீங்க எப்ப ஆமா, மக்கள் எல்லாருமே எல்லாருமே இந்த வட்டமலை முருகனை நினைக்கணும்.
மக்கள் அது மாதிரி எல்லாரும் வந்து
வட்டமலை முருகன் மலையேறி வரணும், இதை பார்க்கணும். டெய்லியா நமக்கு நேரம் எப்பவுமே வட்டமலை முருகன் நல்ல ஆசீர்வாதத்தை கொடுக்கும்.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க,
ரொம்ப நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா, நன்றிங்க. வாங்க, எல்லாமே நல்லதா நடக்கட்டும். வாங்க. என்னுடைய ஆஹ் இது என்னுடைய ஆசீர்வாதம், முருகனுடைய ஆசீர்வாதம், என்னுடைய ஆசீர்வாதம் இந்த நாட்டு மக்களுக்கு எல்லாம் நல்லதா நடக்கட்டும்.
ரொம்ப நன்றி சாமி. எல்லாம் ஆசீர்வாதம்.
நன்றிங்கம்மா.
இதாங்க பதினாறு கால் மண்டபம். இது நம்ம படி ஏறி போகிற வழியிலே பக்கத்துலேயே இருக்குது. இதில் வந்து பழனி பாத யாத்திரை போகிற பக்தர்கள்லாம் வந்து உணவருந்தி ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவாங்க. இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுனை ஒன்று இருக்குங்க. அது இடி விழுந்து தானாக உருவான சுனை. இந்த தீர்த்தத்தை எடுத்து தான் முருகனுக்கு டெய்லி அபிஷேகம் பண்ணுவாங்க. சுனையிலேருந்து முருகனோட கோவில் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. நன்றிங்க. நாங்கள்லாம் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு நல்லபடியாக முருகனையும் பார்த்து, வட்டமலை முருகனை பார்த்து நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு உலக மக்கள் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நீங்களும் சாமி பார்த்துருப்பீங்க. வழக்கம் போல் சாமி உள்ளார ஃபோட்டோ எடுக்க விடலை, வெளியில எல்லாம் ஷூட் பண்ணியிருக்கோம். சாமி பார்த்து தரிசனம் பண்ணுங்கள். நீங்களும் எல்லோரும் ஒரு நாளைக்கு வட்டமலை முருகனை வந்து எல்லோரும் கும்பிட்டுட்டு போங்க. எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.